வணக்கம். ரம்புட்டான் பழம் பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். மலேசியா மற்றும் இந்தோனேஷியாவை தாயகமாக கொண்டது ரம்புட்டான் பழம். இந்த பழத்தில் கலோரி, வைட்டமின் சி, இரும்பு சத்து, நியாசின், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கார்போஹைட்ரேட், புரதம் ஆகிய சத்துக்கள் உள்ளது. நூறு கிராம் ரம்புட்டான் பழத்தில் ஒன்று புள்ளி மூன்று முதல் இரண்டு கிராம் நார்ச்சத்து உள்ளது. இது ஆப்பிள், ஆரஞ்சு மற்றும் பேரிச்சம் பழங்களில் உள்ள நார்ச்சத்துக்கு சமமாகும். ரம்புட்டான் பழம் காயாக இருக்கும் பொழுது பச்சை நிறத்திலும், முதிர்ச்சி அடைந்த போது சிவப்பு, மஞ்சள் நிறத்திலும் மாறும். இப்பழம் இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கொண்டது. இதன் மேல்புறம் முள் முள்ளாக காணப்படும். உடல் பருமனால் அவதிப்படுவோர்கள் ரம்புட்டானை அடிக்கடியும் சாப்பிடலாம். இதில் நீர்ச்சத்து அதிகம் இருப்பதால் நாக்கு வறண்டு போவதை தடுக்கின்றது. இப்பழத்தில் உள்ள கார்போஹைட்ரேட், புரதம் ஆகிய சத்துக்கள் உடல் உழைப்புக்கு தேவையான ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. உடல் சீரான வளர்ச்சி பெறவும் முக்கிய பங்காற்றுகிறது. உடலில் கெட்ட கொழுப்பை சேர விடாமல் தடுக்கின்றது. இதனால் மாரடைப்பு அபாயம் குறைகின்றது. ஆஸ்துமா மற்றும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. கண் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவுகின்றது. ரம்புட்டான் பழத்தை அடிக்கடி சாப்பிடுவதால் தலைமுடி, தோல் மற்றும் கை கால் நகங்கள் ஆகியவை பளபளப்புடன் இருக்கும். எலும்பு மண்டல வளர்ச்சிக்கு உதவக்கூடிய கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்களும் இதில் உள்ளது. இரண்டு ரம்புட்டான் பழங்களை உட்கொள்வதன் மூலம் தினசரி வைட்டமின் சி தேவையை பூர்த்தி செய்ய முடிகின்றது. செல்களில் இருந்து நச்சுகளை அகற்றும் முக்கிய ஆக்சிஜனேற்றியாக பயன்படுகிறது. பல பழங்களைப் போலவே ரம்புட்டானும் இதய ஆரோக்கியத்திற்கு சாதகமான ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இப்பழத்தில் உள்ள கொழுப்பு மற்றும் நார்ச்சத்து ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும் பொட்டாசியத்தின் சிறந்த மூலமாகும். ரம்புட்டான் பழத்தில் மாவுச்சத்து மற்றும் புரதச்சத்தும் இரண்டும் உள்ளது. இவை இரண்டும் தேவைப்படும் பொழுது உடலுக்கு ஆற்றலை அளிக்கின்றது. இப்பழத்தில் உள்ள இயற்கை சர்க்கரைகளும் செயல்பாட்டிற்கு உதவுகின்றது. வைட்டமின் பி ஃபைவ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. பாஸ்பரஸ் இருப்பதால் சிறுநீரகத்தில் தேவையற்ற கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறது. மேலும் திசுக்கள் மற்றும் உடல் உயிரணுக்களின் வளர்ச்சி, புத்துணர்ச்சி மற்றும் பராமரிப்பு போன்ற செயல்களிலும் முக்கியமாக பங்கு வகிக்கின்றது. நன்றி.